There is one that I would definitely put my name behind, that is a
கவிஞர் வைரமுத்து அவர்கள் அவரோட பாடல் வரிகளை படத்தலைப்பா பயன்படுத்தினவங்களை பார்த்து நாகரிகம் இருக்கா அப்படின்னு மாதிரி நேத்தி போட்ட ஒரு பதிவுக்கு பாடகி chinmayi அவர்கள் ரெஸ்பான்ஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது வைரமுத்து அவர்கள் தன்னோட பாடல் வரிகளை நிறைய பேர் படத்தலைப்பா பயன்படுத்துறாங்க. எக்ஸாம்பிளுக்கு உயிரே, மௌனராகம், மின்சார கண்ணா இந்த மாதிரி படங்களை குறிப்பிட்டு ஏன் ஏன் அனுமதி இல்லாம பயன்படுத்துனீங்க அப்படின்ற மாதிரி நான் கேட்கறது நாகரிகமா இருக்காதுன்றதால கேட்கல, பட் ஆனா கேட்காம பயன்படுத்திருக்கீங்களே உங்களுக்கு நாகரிகம் இல்லையா அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாரு. ஸோ இந்த ஒரு நியூஸுக்கு கீழே ஒரு ஃபேன் போயிட்டு chinmayiயை தொட முயற்சிக்கும் போது நீங்க அனுமதி கேட்டீங்களா அப்படின்ற மாதிரி வைரமுத்து அவர்கள்கிட்ட ஒரு கடுமையான கேள்வியை கேட்டிருக்காரு. அதுக்கு chinmayi அவர்கள் சரியான கேள்வின்னு சொல்லிட்டு கை தட்டுற மாதிரி ஒரு எமோஜி போட்டிருக்காங்க. ஸோ ரொம்ப நாளைக்கு அப்புறம் இப்போ திரும்பவும் வைரமுத்து chinmayi இஷ்யூ பயங்கரமா பேசப்படுது. அதுக்கான ரீசன் mutha mazhai அப்படின்ற ஒரு சாங் பயங்கர வைரல். chinmayi அவர்கள் திரும்பவும் லைம் லைட்டுக்கு வந்துட்டாங்க. ஸோ ஒரு பக்கம் ரசிகர்கள் இவங்களை ஏன் பேன் பண்ணிருக்கீங்க அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்க அவங்களுமே வைரமுத்து அவர்கள் குறித்துலாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ட் இன்னொரு பக்கம் chinmayi அவர்களுக்கு ஆதரவா gangai amaran அவர்களே வந்து ஓப்பனா சப்போர்ட் பண்ணி வைரமுத்து அவர்கள் நல்ல மனுஷன் இல்லை அப்படின்ற மாதிரி ஓப்பனா சொல்லியிருக்காரு. அதாவது gangai amaran அவர்கள் என்னோட ஃபுல் சப்போர்ட் chinmayiக்கு தான். நானும் என்னோட அண்ணன் இளையராஜா அவர்களும் வைரமுத்துவோட ரொம்ப படங்கள்ல ஒர்க் பண்ணியிருக்கோம். பட் அவ்வளவு வருஷங்கள் பழகுன ஒரு ஃப்ரெண்டுன்றதால அவர் பண்ண தப்பு தப்பு இல்லாம ஆகாது. ஆனா இந்த ஒரு அசிங்கத்தை வெளியில சொன்னதுக்கு chinmayiயை பாட விடாம பண்ணி வச்சிருக்காங்க. அண்ட் வைரமுத்து அவர்கள் பாடல் எழுதுறதுல சிறந்த ஒரு கவிஞர் தான், அதை நான் மறுக்கவே இல்லை. பட் ஆனா ஒரு மனிதரா அவர் தவறானவர். ஸோ இதை தைரியமா வெளியில சொன்னதுக்கு chinmayi அவர்கள் தப்பானவங்க அப்படின்ற மாதிரி இவங்களை பேன் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ நான் chinmayi அவர்களுக்கு ஓப்பனா சப்போர்ட் பண்றேன், என்ன உள்ளதுக்கு போடுவீங்களா அப்படின்ற மாதிரி பயங்கர வெளிப்படையா பேசியிருக்காரு. அண்ட் chinmayi அவர்கள் இந்த பாடல் வரிகளை படத்தலைப்புல யூஸ் பண்றதுல ஏன் இன்வால்வ் ஆகுறாங்கன்னா, சடனா வைரமுத்து அவர்கள் இந்த படத்தலைப்பு பத்தி பேசுனதுக்கான காரணம் மணிரத்னம் அவர்கள் thuglife படத்தோட ஆடியோ லான்ச்ல chinmayi அவர்களுக்கு பாட வாய்ப்பு கொடுத்து திரும்ப chinmayi அவர்களை இந்த மாதிரி லைம் லைட்டுக்கு கொண்டு வந்ததால தான்ற மாதிரி சொல்றாங்க. ஏன்னா இந்த படத்தலைப்பு இஷ்யூல மௌனராகம், உயிரேன்னு சொல்லிட்டு ரெண்டு மணிரத்னம் அவர்களோட படங்கள் இருக்கு. ஸோ எனக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்காக மணிரத்னம் அவர்களை அட்டாக் பண்றீங்களான்னு சொல்லிட்டு தான் இந்த ஒரு விஷயத்துல வந்து chinmayi அவர்கள் இன்வால்வ்டா இருக்காங்கன்னு தோணுது. அண்ட் chinmayi அவர்களுக்கு இப்ப சப்போர்ட் மிகப்பெரிய அளவுல இருக்கு. ஏன்னா mutha mazhai சாங்குக்கு அப்புறம் இந்த மாதிரி ஒரு டேலண்ட்டை போயிட்டு பேன் பண்ணி வச்சிருக்கீங்களே அப்படின்னு மாதிரி கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா ஜஸ்ட் ஒரு சாங், ஒரு நல்ல மேடை, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையுமே அந்த சாங் பத்தி பேச வச்சுட்டாங்க. அதுதான் chinmayiயோட டேலண்ட். ஸோ இதுக்கப்புறமாச்சும் இவங்க பாடல் பாடுறது அண்ட் டப்பிங் பண்றதுன்னு சொல்லிட்டு பேன் விலகுதான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அண்ட் இதை பத்தின உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. Thank you.